பாரத பிரதமர் மோடி இரண்டு நாள் பயணமாக தமிழகத்திற்கு வருகை தந்திருக்கிறார். நேற்று தூத்துக்குடிக்கு சென்றிருந்த நிலையில் அங்கிருந்து புறப்பட்டு திருச்சி சென்றடைந்தார். அங்கு இரவு தங்கிவிட்டு தற்போது அங்கு தான் தங்கியிருந்த தனியார் விடுதியிலிருந்து புறப்பட்டு ரோட் ஷோ மூலமாக பிரதமர் மோடி வந்து கொண்டிருக்கிறார். வழிநெடுகிலும் பாஜக தொண்டர்கள் மக்கள் திரண்டிருந்து அவர்களுக்கு அவருக்கு கையசைத்து உற்சாகமாக வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள். பிரதமர் மோடியும் காரில் இருந்தபடியே உற்சாகமாக பொதுமக்களை நோக்கியவாறும் தொண்டர்களை நோக்கியவாறும் கையசைத்து வருகிறார். பிரதமர் மோடி வரக்கூடிய வழியெங்கும் அவருக்கு பூக்கள் தூவி வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் அவர் திருச்சி விமான நிலையத்திற்கு சென்றடைந்து வருவார். அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக ariyalur ஜெயங்கொண்டம் அடுத்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெற இருக்கக்கூடிய அந்த விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொள்ள இருக்கிறார். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாகவே இது பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து அது தொடர்பான நேரலையை நியூஸ் தமிழ் வாயிலாக பார்த்து வருகிறோம். தொடர்ந்து இது தொடர்பாக பேசுவதற்காக காத்திருக்கிறார் செய்தியாளர் ராஜேஷ். அவரிடம் பேசலாம். ராஜேஷ், ஒருபுறம் பிரதமர் மோடியினுடைய இந்த வருகை அரசியல் ரீதியாக பார்க்கப்பட்டாலுமே கூட இன்றைய தினமானது கங்கை கொண்ட சோழபுரத்தினுடைய பெருமையை பேசக்கூடிய ஒரு நாள். தமிழர்களினுடைய கலை, பாரம்பரியம், பண்பாடு உள்ளிட்டவற்றை தமிழர்கள் உலகமெங்கும் பறைசாற்றக்கூடிய ஒரு நாள். கங்கை கொண்ட சோழபுரத்திலிருந்து அந்த கோயிலிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த நாற்பது சதவீத கற்களை வைத்து ஒரு அணையே கட்டியிருக்கிறார்கள் என்று ஒரு ஒரு கூற்றம் இருக்கிறது. அந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை பற்றிய சிறப்பு அம்சங்களை பற்றி சொல்லுங்க ராஜேஷ்.
ஃபரிதா, நிச்சயமாக இந்த நாளில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், கங்கை கொண்ட சோழபுரம் அதனுடைய சிறப்பு என்ன, அங்கு உருவாக்கப்பட்ட கோவில், அங்கு இருக்கக்கூடிய சோழகங்கம் ஏரி, ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஏரி, இத்தனை ஆண்டுகள் கழித்தும் அந்த ஏரி இருக்கின்றது. மிக குறிப்பாக ஏரிகள் பெரும்பாலும் இயற்கையாக உருவாகும். ஆனால் ஒரு சில ஏரிகள் மனிதர்களால் கட்டப்பட்ட ஏரி. அப்படி தமிழ்நாட்டிலேயே ஒரு மிகப்பெரிய ஏரி இருக்கிறது என்றால் அது ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட சோழகங்கம் ஏரி. அந்த ஏரிதான் தற்போது வறண்டு கிடக்கின்றது. அதனை செப்பனிட சீர்படுத்த அரசுகள், அதாவது மத்திய மாநில அரசுகள் இணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து உள்ளூர் மக்கள் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அந்த ஏரி மட்டும் மீண்டும் தூர்வாரப்பட்டு அந்த கரைகள் பலப்படுத்தப்பட்டால் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பல மாவட்டங்களுக்கு பயனளிக்கும். குறிப்பாக தமிழ்நாட்டின் மிக மிக பின்தங்கிய நிலையில் இருக்கும் ariyalur மாவட்டம் ஒரு வறட்சியின் பிடியில சிக்கி தவித்து வருகின்றது. அது மீண்டும் பசுமை மிக்க ஒரு மாவட்டமாக மாறும். அந்த மாவட்டத்தை ஒரு வலிமையான மாவட்டமாக, அந்த பகுதியை ஒரு பசுமை மிக்க பகுதியாக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் rajendra chozhan தன்னுடைய அந்த ஆட்சி காலத்திலே சோழகங்கம் என்ற ஏரியை கட்டினான் என்று குறிப்பிடுகிறார்கள். குறிப்பாக இந்த வரலாற்றை ஆயிரம் ஆண்டுகள் பின்னோக்கி சென்று நாம் பார்க்க வேண்டுமானால், rajendra chozhan தன்னுடைய புதிய தலைநகரமாக கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு குடிநீர் ஆதாரமாக ஒரு பிரம்மாண்ட ஏரியை உருவாக்க நினைத்தார். அதற்கான ஆதாரங்கள் கூட பல்வேறு செப்பேடுகளிலே தற்போதும் இருப்பதை பார்க்க முடிகின்றது. வழக்கமாக அரசர்கள் ஒரு நகரத்தை அல்லது தங்களுக்கான ஒரு இடத்தை உருவாக்குகிறார்கள் என்றால் பெரும்பாலும் ஆற்றங்கரையிலே தான் உருவாக்குவார்கள். அதுதான் நகருக்கான ஒரு அடிப்படை காரணம். குடிநீர் உள்ளிட்ட பல அத்தியாவசிய விஷயங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் ராஜேந்திர சோழன் நீர்வளம் மிக்க தஞ்சாவூரை புறக்கணித்து விட்டு அங்கிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வறண்ட பகுதியை தன தன்னுடைய அரசாட்சி செய்வதற்கான தன்னுடைய தலைநகராக அவர் தேர்வு செய்கிறார். அந்த இடம்தான் ariyalur மாவட்டம் ஜெயங்கொண்டம் பகுதி. அந்த பகுதிக்கு தான் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார். அந்த இடத்திலே ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இப்போது இருப்பதை காட்டிலும் பல மடங்கு வறட்சி இருந்தது. சுற்று வட்டாரத்தில் ஏரி கிடையாது, அதனால் விவசாயம் கிடையாது. அதனால் கிபி ஆயிரத்தி பதினான்காம் ஆண்டிலே சோழ பேரரசினுடைய மன்னராக முடி முடிசூட்டி கொண்ட ராஜேந்திர சோழன் தான் ஆட்சிக்கு வந்து சுமார் பத்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் சோழ தலைநகரை தஞ்சாவூரிலிருந்து மாற்ற விரும்புகிறார். அதன்படி தஞ்சாவூரிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக மாற்ற விருப்பம் கொண்டார். அதன் காரணமாக அங்கு ஒரு பெரிய ஏரியை கட்டுவதற்கான முயற்சியில ஈடுபட்டு தற்போது அந்த சோழகங்கம் ஏரி உருவாக்கப்பட்டு இத்தனை ஆண்டுகள் கடந்தும் இங்கே இருக்கின்றது. அந்த இடத்தில் தலைநகரை உருவாக்குவதற்கு சாட்சியாக அகழி, கோட்டை சுவர் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் இருந்தது. குறிப்பாக தஞ்சையை போன்ற நீர்வளத்துவம் இருக்கவில்லை என்றாலும் கூட அந்த நகருக்கென ஒரு பெரிய ஏரியை அவர் உருவாக்கியிருந்தார். அந்த இடத்திற்குத்தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தற்போது சென்று கொண்டிருக்கிறார்.
கங்கை கொண்ட சோழபுரத்தினுடைய பெருமை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ராஜேந்திர சோழன் எப்படி தொலைநோக்கு பார்வையோடு செயல்பட்டிருக்கிறார், இதன் வாயிலாக தமிழகத்தின் பெருமையை எப்படி அவர் பறைசாற்றிருக்கிறார் என்பது தொடர்பாக எமது செய்தியாளர் அளித்த அந்த தகவல்களை பார்த்தோம்.